நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுது அம்மா. அவோஜியா அனார்கலி ஐசா ஐசா பச்சை கிளி நேத்து ராத்திரி. என்னடா இங்க பாக்குறீங்க?
டேய் பைத்தியம் இல்லடா, வாங்கடா போலாம்.
என்னது பைத்தியம் இல்லடாவா? அப்படின்னா இவ்வளவு நேரம் என்ன பைத்தியம் நினைச்சிட்டானுங்களா? ச்சே, புலிப்பாலுங்கிற என் பேருக்கே பெருத்த அவமானத்தை உண்டு போயிட்டானுங்களே.
சார் போலாங்களா?
வேண்டாம், பாட்டு இன்னும் முடியல. பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பசங்கெல்லாம் கல்லால எரிஞ்சு நம்ம கார்ல இருக்கிற கண்ணாடி எல்லாம் உடைஞ்சதுக்கு அப்புறம் போவோம்.
சரிங்க சார்.
ஏண்டா உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? சீக்கிரம் போடா, தியேட்டர்ல கனெக்ஷன் செக்அப் பண்ணும்னா ஏதோ ரிப்பேர் நடு ரோட்ல வண்டியை போட்டு போலாங்களா வேண்டாங்களான்னு ஜோசியமா கேக்குற. அறிவு கட்டவன, என்ன வண்டிய?
சரிங்க சார்.
கார்ல போட்டு. யாரு? டாக்டர் அம்மாவா? என்னம்மா அது தன்னந்தனியா நடு ரோட்ல, அதுவும் இந்த வெயில்ல? இந்த பாடும் வெயிலுக்கு நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, கன்னி பொண்ணு யாரு கிளங்கட்ட யாருன்னே தெரியாதே. சகுட்டு மேலுக்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துருமே. இந்த உடம்பு வெயில் பட வேண்டிய உடம்பா? பேசாம என் கார்ல ஏறுங்க, என் தியேட்டர்ல ஏசி ரூம் இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போங்க.
புலி சார், வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். திடீர்னு பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனா எண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீங்க உங்க தியேட்டர் ஏசி ரூம் வரைக்கும் போயிட்டீங்க.
அப்படிங்களா டாக்டர் அம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏதோ பொண்ணுங்க கஷ்டப்பட்டா, அதுலயும் கன்னி பொண்ணுங்க கஷ்டப்பட்டா இந்த ஜென்மத்துக்கு தாங்கிறது இல்ல. அதான். இப்ப உங்களுக்கு என்ன ரிப்பேர்னு சொன்னீங்க?
ரிப்பேர் எனக்கு இல்ல சார், பைக்குக்கு.
ஓஹோ, அதான் இன்ஸ்பெக்டர் சார் வராரு.
என்னங்க மிஸ்டர் புலி, என்ன இங்க?
ஒண்ணுமில்ல இன்ஸ்பெக்டர் சார், நம்ம டாக்டர் அம்மாவோட பைக் நின்னு போச்சு, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம்.
அப்படியா, நான் பாக்குறேன். வண்டியில என்ன trouble doctor?
Sorry sir, என்னன்னு தெரியல.
Just a minute.
இப்ப இவர் சரி பண்ணிடுவார். அடடே, இன்ஸ்பெக்டர் கை வச்சோன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சே. நல்ல ராசியான கை.
Thank you very much.
It's all right.
Bye.
Bye. பார்த்து போங்க.
வரேன் புலி சார்.
பாய்.
வரேன் சார்.
ஓ எஸ்.